விடுங்க.
யோ யோ சொன்னா கேளு.
சத்தம் போடாம வா.
ஏய் பேசாம வா.
வா வா.
எங்க கடத்திட்டு போறீங்க?
ஏய்
விடுங்கடா.
எங்க கடத்த போனா அங்க போனா தெரியும் வா உனக்கு.
பேசாம வாங்கல வா.
ரெண்டு சொட்ட தலைங்களா, விடுங்கடா கைய.
ஏய் சொட்ட கிட்ட மண்டை பார்த்து போயிடும். மரியாதை வா வா. ஏய் வா வாங்க.
ஏய் கம்முன்னு வந்து நில்லு, வா வா.
ஏய் விடுங்கடா.
ஏய் வா. ஓ புரியா புரியா புரியா. இங்க பாரு, சத்தம் போட்டீங்கன்னா அவ்வளவுதான். இங்க பாரு, சுத்தி முத்தி யாருமே இல்லை. ஆள் இல்லாத இடத்துல தான் கூட்டி வந்திருக்கான். ஒரு முக்கியமான மேட்ரு.
என்ன மேட்ரு?
இந்தாயா தாலி அடியா.
தாலியா? தாலி நான் எடுத்துருவா இல்லையா?
தாலி எடுத்துட்டு இல்லையா?
நீ எடுத்து வந்திருப்ப, நான் எடுத்துருவா இல்லையே?
அங்க வாங்கி பையில வச்சனே. ஆ
ஐயோ மறந்து தொலைச்சிட்டு வந்துட்டேன். சரி தாலி இல்லைன்னா இல்லை, வேற ஏதாவது ஒண்ணு பண்ணு.
சரி ஓகே இரு. இந்தா
அந்த மோதிரத்தை கட்டி போடு. ஏன் என்கிட்ட கொடுக்குற?
உனக்கு தாயா கூட்டி வந்தேன், உனக்காக தான் கடத்திட்டு வந்தது.
எனக்கா? ஐயோ எனக்கு வேணாம், நான் உனக்காக தான் கடத்திட்டு வந்தேன்.
இங்க பாரு.
ஏய்
யோ
நீ போடு, நீ மோதிரத்தை போடு.
புடிங்க.
இருப்பா, எனக்கு அத்தை பொண்ணு இருக்காயா, என்னமோ நம்ம சொந்த விட்டு போக கூடாதுன்னு
இங்க பாரு தம்பி, அத்தை பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
நான் சொல்றது கேளியா. நம்ம அட இரியா, நம்ம சொந்த விட்டு போடாதியா, அதனால அந்த அத்தை பொண்ணு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஐயோ
நீ ஆசைப்பட்ட பிள்ளை கல்யாணம் பண்ணிக்க.
அதே சொந்தம் விட்டு போக கூடாதுன்னு தான் நான் அப்பயே முடிவு பண்ணிட்டேன், அத்தை பொண்ணு கட்டுறேன்னு.
யோ
உனக்கு இவதான் மேய்ச்சா இருப்பா, நீ கல்யாணம் பண்ணிக்கோ.
என்ன இருந்தாலும் நம்ம இரு.
ஏய் ரெண்டு பேரும் எடுத்தீங்கயா? சும்மா.
என்ன இருந்தாலும் நீ ஆசைப்பட்ட புள்ள, நீ பின்னாடியே சுத்தினது நான் இந்தா நீ முகத்தை மாத்து.
வேணாம் வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு அத்தை பொண்ணு இருக்கா. நீ மோதிரத்தை மாட்டு.
யோ முகத்தை மாத்துங்கிறல.
ஐயோ எனக்கு வேணாம், நான் சொல்றது கேளாம், நீ மாட்டு.
யோ சொன்னா கேளியா, முகத்தை மாத்தியா?
ம் எனக்கு இவ வேணாம், நான் பண்ணிக்கிறேன்.
யோ நான் அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்யா.
எப்பா எனக்கு அத்தை பொண்ணு இருக்கா, அது போதும்.
அப்புறம் பின்னாடியே சுத்தம் போது பின்னாடியே போனிய, எனக்கு நினைச்சு நீ பின்னாடி சுத்தினியா?
அது நான் உனக்குன்னு நினைச்சுதான் இட்டு வந்தேன் நானு. இட்டு வந்தேன். உனக்கு தாலி கட்டி வைக்கலான்னு தான் அந்த காட்டுக்குள்ள இட்டு வந்திருக்கிறேன்.
அதுக்கு பின்னாடி சுத்தம் போது முன்னாடி தெருவுலா.
அது சும்மா சுத்தினா, உனக்கு கட் பண்ணி கொடுக்க தான் நான் சுத்தினேன்.
ஓஹோ, தம்பிக்கு கல்யாணம் கொடுக்கறதுக்காக நீங்க பின்னாடி பார்க்கு பீச்சு சினிமா தியேட்டர் சுத்துவியா?
ஆமா இங்க வேற அத்தை பொண்ணு உன்னோட மூத்தவ, நான் எனக்கு வயசுக்கு கரெக்டா இருக்கும்.
யோ நான் அதை சொல்லலையா?
ஓ வயசுக்கு இவதான் ஈக்குவலா இருப்பா.
யோ நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்காக வேண்டி நீ பீச்சு கூட்டி போவ, பார்க்கு கூட்டி போவ, சினிமா தியேட்டர் கூட்டி போவ,
கூட்டிட்டு போனா கூட்டிட்டு போய் என்ன பண்ணுனா? சும்மா சுத்தி காமிச்சேன். நான் என்ன வேற ஏதாவது பண்ணனா?
அது எனக்கு தெரியுமா? நீ என்ன பண்ண எனக்கு தெரியுமா எனக்கு?
அடுத்த நான் கூட்டிட்டு போனா அண்ணன் தானே கூட்டிட்டு போனேன்.
இதே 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 என்ன சொன்ன?
சும்மா பேசாம மோதிரத்தை மாத்துங்க, எவனாவது வந்துட போறான் சிக்னு.
இதே என்ன சொன்ன? அடுத்தவனா?
ஓ
ஏய் நிறுத்துங்க.
இல்ல இல்ல.
உங்க ரெண்டு பேர்ல யார கல்யாணம் பண்ணணும் நான் முடிவு பண்ணணும்.
என்னப்பா
நீங்க ரெண்டு பேருமே எனக்கு வேணாம்டா.
ஏன் வேண்டாம்?
யார் ரெண்டு பேர் வேணாம்?
சொட்ட தலையை வச்சுக்கிட்டு உங்க ரெண்டு
சொட்ட
சொட்டது இல்லையா?
பேரும்.
தலையா?
ஏன் சொட்டது இல்லைன்னா குழந்தை பிறக்காதா?
இவரு நேத்து தான் மொட்டை போட்டாரு என் தம்பி.
ஏய் நான் தலை நிறைய முடி இருக்கிறவங்க தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருப்பா.
தலை நிறைய முடி இருக்குன்னா வேற எவனாதான் வர சொல்லணும்.
உங்க ரெண்டு சொட்ட தலையை நான் கல்யாணம் பண்ண முடியாதியா?
அட அரமண்டா இரியா. சொட்டத்தலன்னா குழந்தை பிறக்காதா?
போங்கயா.
ஏ குழந்தை பிறக்காதா? ஏய் மாரியாத வா சொல்லிட்டானு.
ஏய்
அது மோதிரத்தை மாட்டு, மோதிரத்தை மாட்டு.
இங்க பாரு, இங்க பாரு, ஒரு நிமிஷம் இரு.
எனக்கு வேணாம். நீங்க ரெண்டு பேரும்
நீ இப்ப நீ அவர் கையை நீட்டல நான் உள்ள விழுந்துருவேன்.
சாவு போ.
சாவா? என்ன அவ்வளவு அசால்ட்டா சொல்ற? உன் கூட 20 வருஷம் பழகி இருக்கேன்.
எனக்கு வேணாம் நீங்க ரெண்டு பேரும்.
என் தம்பியை கல்யாணம் பண்ணிக்க ப்ளீஸ்.
ஏய் எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கப்பா.
ஐயோ என்ன விடுங்க, நான் வீட்டுக்கு போகணும்.
யோ இந்தாயா நீ கல்யாணம் பண்ணிக்க.
என் தம்பியை கல்யாணம் பண்ணிக்கோ.
யோ நீ கல்யாணம் பண்ணிக்கப்பா. சொன்ன கேளியா?
ஐயோ எனக்கு வேணாம் தம்பிய.
யோ என்ன விட உனக்கு தாயா பொறுத்தான்.
ஐயோ எனக்கு வேணாம், அத்தை பொண்ணு இருக்கல்ல, அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஒன்னே ஒண்ணு, ஒரு நிமிஷம் சரியா?
ஐயோ எனக்கு மயக்கம் வருது.
இப்ப
மயக்க வருதா?
ஆமா.
இங்க பாரு, இங்க பாரு,
கல்யாணமா அவளை மயக்க வருதுங்கிற நீ வேற.
இது சொல்ற கேளியா?
ஐயோ நீங்க ரெண்டு பேரும் எனக்கு வேணாம், நான் போறேன்.
இங்க பாரு, இது என்ன கலர் டிஷர்ட்?
இது வந்து மஞ்சள் கலரு.
மஞ்சள் கலரா? இது என்ன கலரு?
இது மஞ்சள் கலரு.
ஆண்டவனே முடிச்சு போட்டிருக்கேன் உங்க ரெண்டு பேருக்குள்ள, புரியுதா?
போயா சொட்ட.
ஓயா சொட்டையா?
எந்த
மஞ்சள் கலரா?
இங்க பாரு, நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றீங்க, உங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை.
மஞ்சள் கலரை சொல் முடிச்சு போட்டான்.
ஐயோ சட்டை தான் மஞ்சள் கலரு, மனசு ரெண்டும் ஒன்னா இருக்கு உங்களுக்கு தான். நீ கல்யாணம் பண்ணிக்காத, கையை புடி.
யோ கையிடு.
ஐயோ சாமி, நீ எனக்கு வேணாம் சாமி.
யோ
நீங்க நான் அத்தை பொண்ணை கட்டிக்கிறேன்.
சொன்னா கேளியா?
எனக்கு வேணாம், நீங்க ரெண்டு பேரும் போங்கயா, போய் ரெண்டு பேரும் ஒன்று சாவுங்க.
ரெண்டு என்ன வேணாம்னு சொல்லிட்டு
நான் போறேன். என்ன
இதே இங்க வா, ரெண்டு பேரும் விழுந்து சாவணுமா?
ஒத்துக்கிறா, ஆனா இவனை வேணாங்காதா.
நான் போறேன்.
அபிராமியா இங்க வாயா,
யோ இங்க வாயா, உனக்காக தான் கூட்டி வந்தேன்.
வேணாம்.
நான் உனக்காக தான் கூட்டிட்டு வந்தேன்.
நான் ஏன் சாவணும்? நீ சாவுவா
ஐயோ நான்
போயா.
அபிராமி கல்யாணம் பண்ணிக்க அபிராமியா. அபிராமியா நான் ஏன் சாகணும் பண்றேன்? ஐயோ இங்க பாரு, நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கோ, மோதிரத்தை மாத்து.
எனக்கு தேவையில்லையா, நீ போயா.
நான் தேவை இல்லையா?
எனக்கு தேவையில்ல போயா. இங்க பாரு, திரும்ப திரும்ப கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி சொல்லணும், தூக்கி போட்டு வீசு விட்டுறேன். மரியாதை போயிரு. ஏ தேவையில்லைங்கிறல்ல, நான் உனக்காக தான் கஷ்டப்பட்டேன்.
ஐயோ எனக்கு வேணாவா?
எனக்கு வேண்டாம், எனக்கு அத்தை பொண்ணு போக முடியா?
எனக்கு தான் என்ன அத்தை பொண்ணு, ஏன்டா புரிஞ்சிக்க மாட்டேங்கிற?
அட அறிவு கெட்டவனே, அவளும் நானும் ஒன்னா இருந்துட்டான்.
அடா அறிவு கட்டணா, நான் உன்னோட மூத்தவன் தானே, அவன் என்னோட என் வயசுல ஈக்குவலா இருக்கும், உனக்கு தான் இப்பதான் கரெக்டா இருக்கும்.
இங்க பாரு, இது அவ தான் போக மாட்டான்,
ஐயோ யாரு அவ?
அத்தை பொண்ணுதான்.
எதுக்கு எனக்கு போன் பண்ணாம உனக்கு போன் பண்றா?
யோ ஒரு சின்ன மேட்ரியா, உனக்கு தெரியாத உண்மையை சொல்ல போறேன். அத்தை பொண்ணு நானும் ஒன்னா இருந்துட்டோமியா, ஒன்னா இருந்துட்டோமியா 2-3 நாள்.
ஒன்னா இருந்தேன்னா? யோ ஒன்னா இருந்தேன்னா என்ன ஒன்னா இருந்தா?
ஐயோ
இவ்வளவு இப்போ அவளை இட்டுட்டு போன பீச்சுக்கு பார்க்கு அந்த மாதிரி இட்டுட்டு போனியா?
இல்லையா, என்னையா இது கூட தெரியாம சின்ன தம்பி பிரபு மாதிரி இருக்கீங்க.
ஆ இப்ப நான் அவளை வந்து பார்க்கு இட்டு போனேன், பீச்சுக்கு இட்டு போனேன், நீனே பார்த்தே இல்ல? அது மாதிரி அத்தை பொண்ணுங்கிற மாதிரி நீ இட்டு போயிருப்ப.
இல்லையா, கல்யாணம் பண்ணி இந்த ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும்ல, அதை
ஆ கல்யாணம் பண்ணா ஃபர்ஸ்ட் டைம் நடக்கும். நீ என்ன பண்ணுன?
நடத்திட்டியா?
ஐயோ நடத்திட்டியா?
ஆமையா, அதுக்கு தான் சொன்னேன்.
அட பாவி, நீலாம் ஒரு தம்பியாடா? போய் விடு, வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டேடா.
யோ சொன்ன கேளியா? யோ நான் எங்கேயா நாசம் பண்ணேன்?
ஓ கடவுளே, நான் கல்யாணம் பண்ணி நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இப்படி பண்ணிட்டியா? என் மூஞ்சில முழிக்காதடா, நான் சாகக்கூடாது, நீ போய் சாவுடா.
அது
அண்ணனுக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிறியே.
நாயா சாவணும்? யோ அதுக்கு தாயா உனக்கு அற்புதமான பொண்ணை கொண்டு வந்தேன்.
அட பாவி, அது கூட ஏன்டா இப்படி பண்ணிட்டாச்சு?
இப்போ அது புரிஞ்சுக்க.
என் மூஞ்சிலே முழிக்காத.
என்ன எங்க வீட்டுல கொண்டு போய் விடுங்கடா. ஏன்டா இப்படி உசுர வாங்குறீங்க ரெண்டு பேரும் கூட்டு வந்து?
இங்க பாரு,
ஐயோ இவன் உசுர வாங்கிட்டாப்பா, அந்த கொன்னுட்டான் இவன்.
என் வீட்டுக்கு போறேன்.
இங்க பாரு, நான் சொல்றத கேளு, நான் சொல்றத கேளு. வீட்டுக்கு போகும்போது ரெண்டு பேரும் போ.
இங்க பேசாம ரெண்டு பேரும் தண்ணியில விழுந்து செத்துருங்க.
ஏ
நீங்க ரெண்டு பேரும் வந்து சாவுங்கடா சொட்ட தலையங்களா.
உன்னை இவளும் கட்டிக்க, ஏன் உன்னை இவளும் கட்டிக்க மாட்டேங்கிறா? என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்ட, அப்புறம் எதுக்கு உயிரோட இருக்க?
நாயா சாவணும்?
அப்புறம் என்ன, அவ வாழ்க்கை வீண் பண்ணிட்டு என் வாழ்க்கை வீண் பண்ணிட்டு அத்தை உன்னை மையா கல்யாணம் பண்ணிட்டா.
நாயா சாவணும்? நான் தான் அத்தை மேல கல்யாணம் பண்ணிட்டேன், நாயா சாவணும்?
கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடி எல்லாம்
முடிச்சுட்டேன்.
ஏய், என்ன கொண்டு போய் வீட்டுல விடுங்கடா, அப்புறம் நினைச்சிட்டு சாவுங்கடா ரெண்டு பேரும்.
உங்க ரெண்டு பேரும் ஜோடியா தான் கூட்டுவேன்.
வீட்டுல விடாத, காட்டுல கொண்டு போய் நீ எங்கேயாவது விடு.
இங்க பாரு, போங்க, இங்க வா, போ, புடி, கையை புடி, கையை புடி, கையை புடி.
ஏய் ஏய்
நீ கைய புடி, காலை புடி, ஏதாவது புடிச்சு தொலைச்சிக்க.
நீங்க ரெண்டு ஒண்ணா இருங்க.
என்ன விடுறா சாமி.
வாங்க ரெண்டு,
ஏய்,
ஐயோ எனக்கு வேணாம்,
யோ ரெண்டு ஒண்ணா இருங்க. நீங்க யோ சொன்னா கேளியா?
விடியா, போ போ,
எனக்கு வேணாண்டா தம்பிய.
என்னாச்சுப்பா? அபிராமி, அபி,
சாவ போறேன், சாவ
அவளை புடுறா புடுறா
யோ இந்த,
போறேன்.
புடுறா, புடி புடி.
ஏய் நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன் வா. உன்னை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன், நானே பண்ணிக்கிறேன் வா.
நீனு
சரியா, என்னையாவது கல்யாணம் பண்ணி சேர்த்து வையா.
ஒண்ணு சேர்த்து வைக்கிறா.
ஆமாயா,
அங்க சேர்த்து வச்சுட்டு அத்தை மோளதான் நீ எல்லாம் பண்ணிட்ட, நான் என்ன பண்றது?
ரெண்டையுமே வச்சு காப்பாத்த, வேற என்ன பண்றது?
ஏன்டா நீ வந்து ரெண்டும் பண்ணுவா?
யோ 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 யோ, இந்தாயா, யோ யோ, இந்தாயா, இந்தாயா.
பண்ணணும் உனக்கு.